நண்பர்களே வணக்கம். நாங்கள் இப்போ இருக்கிறது தூத்துக்குடி ரோச் பூங்காவில் இருக்கிறோம். அது எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம பனிமய மாதா ஆலயம் அதுலேருந்து ஒரு கிலோமீட்ரு தூரத்தில் இருக்குது. இங்கே என்ன விசேஷம் அப்படின்னா, அந்த பூங்காவில் நம்ம கடலில் வாழும் உயிரினங்கள் இருக்கும்ல, அந்த உயிரினங்களை அந்த இரும்பு கம்பி, இரும்பு தகடு, பேரிங், பல்சக்கரம், செயின் அந்த மாதிரி ஐட்டத்தையும் சூப்பர் சூப்பராக செஞ்சு வச்சுருக்குறாங்க. ஆமாம், வாங்க அதை நம்ம பார்ப்போம். இங்கே பாருங்கள், இது சுறா மீன். சூப்பராக இருக்குதா? இது எப்படி செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள், என்னெல்லாம் போட்டு செஞ்சு வச்சுருக்குறாங்க பாருங்கள். சுறா மீன் பயன்படுத்திய பொருட்கள்: இரும்பு தகடுகள், பேரிங், பல்சக்கரம், செயின் வலைகள், போல்ட்டு கவர், இந்த மாதிரி. வாங்க வேறு இதை பார்ப்போம். இது பாருங்கள், மீனவன் கப்பல். இப்படி மீனவன் அதில் இருக்கிற மாதிரி சூப்பராக இருக்குதா? பாருங்க, இதை வச்சு இது என்னெல்லாம் வச்சுருக்காங்க. மீனவன் கப்பல் பயன்படுத்திய பொருட்கள்: இரும்பு பட்டைகள், வாளி, பணியாரத்தட்டு, பைப்புகள், சாக்கப்சர், ஆங்கிள் ஸ்ப்ரிங். வாங்க வேற பார்க்க போவோம். ஆமை சூப்பராக இருக்குதா? செம்மையாக இருக்குது பாருங்க. பாருங்க, இது என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு. பயன்படுத்திய பொருட்கள்: சாந்து சட்டி, டூ வீலர் போர்க்குகள், டேங்க் வலைகள், பேரிங். கடல் குதிரை பயன்படுத்திய பொருட்கள்: டூ வீலர் பல்சக்கரம், பேரிங் பட்டை, சாக்கப்சர், செயின் பைப்புகள், பிரேக் வலை. இங்கே பாருங்கள், தவளை சும்மா செமையாக இருக்குது பாருங்கள். தவளை பயன்படுத்திய பொருட்கள் பக்கத்தில் போனால் தெரியும் போல். பொருட்கள்: கேஸ் சிலிண்டர், பெட்ரோல் டேங்க், பல்சக்கரம், லாரி பட்டை, டூ வீலர் உதிரி பாகங்கள், அம்பாசிடர் பம்பர். கேஸ் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். இந்தா இருக்குது கேஸு. கேஸு இங்கே பாருங்கள், திமிங்கலம். திமிங்கலம் பாருங்க, அப்பா செம்மையாக இருக்குது திமிங்கலம். இங்கே என்னென்ன பயன்படுத்தியிருக்காங்கன்னு பார்ப்போம். டூ வீலர் சக்கரம், செயின், பல் சக்கரம், லாரி சக்கரம், இரும்பு தகடு, வலை, அம்பாசிடர் சாக்கப்சர், கம்பிகள். எப்படி இருக்கு?